அன்பான சகோதர, அன்பான சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில் உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சொல்லுகிற வார்த்தை, இந்த மாலை வேளையில் நமக்காக சொல்லுகிற வார்த்தை, இந்த அன்பான வார்த்தை, நம்ம இருதயத்துக்கேற்ற வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, என்ன வார்த்தை, நம்ம எதிர்பார்க்கக்கூடியான வார்த்தை. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான அன்பான சகோதரா, அன்பான சகோதரி, இந்த மாலை வேளையில் நம்ம இந்த நிலையில் எப்படி இருக்கிறோமோ, என்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறோமோ, என்ன தேவைக்காக காத்து கொண்டு இருக்கிறோமோ, என்ன மனவேதனையில் இருக்கிறோமோ, பிரச்சனையோடு இருக்கிறோமோ, கண்ணீரோடு இருக்கிறோமோ, அப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிடமும் வேதனையோடு காணப்படுகிறோம், கண்ணீரோடு காணப்படுகிறோம், மன நிமித்தமாக காணப்படுகிறோம். நம்ம இதயத்தை பார்த்து ஆண்டவராகி சொல்லுகிறார் இந்த மாலை வேளையில், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி, அவருக்கு மூணு பிள்ளைகள். அப்படி போய் கொண்டிருக்கும் போது அந்த தாய்க்கு வயிற்று வலி. அந்த வயிற்று வலி எந்த நேரத்தில் வரும் என்று தெரியாது. நல்ல கணவன் மனைவி பிள்ளைகளோடு நல்ல சமாதானம், நல்ல சந்தோஷமா பேசிக் கொண்டிருப்பார்கள். திடீரென்று அந்த வயிற்று வலி வரும். உடனே தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவார்கள். நல்ல ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருப்பார்கள். திடீரென்று வயிற்று வலி வரும். உடனே தூக்கி கொண்டு போவார்கள். இரவில் 1 மணி 2 மணிக்கு நல்லா தூங்கி கொண்டிருப்பார்கள். உடனே வயிற்று வலி வரும். உடனே தூக்கி கொண்டு போவார்கள். ஆனால் அந்த சகோதரிக்கு எந்த நேரத்தில் எப்போது அந்த வயிற்று வலி வரும் என்று சொல்ல முடியாது. அவர்களும் எவ்வளவு பணம் செலவழித்து நல்லா பக்கத்தில் இருக்கிற, நல்லா லாங்கில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு போனார்கள். ஆனால் அந்த வயிற்று வலி போகவில்லை. அப்படி ஒவ்வொரு நாளும் வேதனையோட மன நிம்மதியில்லாமல் காணப்பட்டாள். அப்படி கணவன் வேலைக்கு போக சொல்ல மனைவி நிமித்தமாக ஒரே சஞ்சலங்கள், ஒரே மன போராட்டம். என்னடா இது, இப்போது தன் மனைவி வீட்டில் எந்த நிலையில் இருக்கிறாளோ அப்படி ஒரு குழப்பம். பிள்ளைகள் காலேஜுக்கு போய் கொண்டிருப்பார்கள், அம்மா வீட்டில் எந்த நிலையில் இருப்பார்களோ. ஏன்னா அந்த தாய்க்கு எந்த நேரத்தில் வயிற்று வலி வரும் சொல்ல முடியாது. அப்படி ஒவ்வொரு ஒரு நரக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சகோதரி குடும்பமே சோகமாக காணப்பட்டது. என்னடா இது, எல்லா குடும்பத்தில சமாதானத்தோடு இருக்கிறாள், ஆனா நம் குடும்பத்துல நம் தாய் நிமித்தமா சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, மன போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கணும் என்று ஒரே ஏக்கங்கள், ஒரே கண்ணீர்கள், போராட்டங்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தாய் நிமித்தமா ஒரு போராட்டத்தோட கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்ம குடும்பத்தோட மரித்து விடலாம் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரா, அன்பான சகோதரி, இந்த மாலை வேளையில் நீ எதை பார்த்து என்ன ஏக்கத்தோடு என்ன எதிர்பார்ப்போடு நீ காத்து கொண்டிருக்கிறீங்களோ, இல்ல பிள்ளைகள் நிமித்தமா பிரச்சனையா, கணவன் நிமித்தமா பிரச்சனையா, நீ எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, அப்படி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நம்ம தாய்க்கு ஒவ்வொரு நாள் எந்த நேரத்தில் வயிற்று வலி வரும் என்று தெரியவில்லையே, சரி நம்ம குடும்பத்தோட மரித்து விடலாம், அதுதான் நம் நிம்மதி என்று. அப்பொழுது நினைத்து கொண்டிருக்கும் போது ஒரு சின்ன மகன் சொல்லுறான், அம்மா அருகில் இருக்கிற சர்ச்சுக்கு போலாமா, நம்ம எவ்வளவு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், ஆனா நம்ம தாய்க்கு குணமாகவில்லை, அருகில் இருக்கிற சர்ச்சுக்கு போய் பார்க்கலாம் அப்படி சொன்ன பொழுது தகப்பனுக்கு வேணாம், அதெல்லாம் வேணாம், ரெண்டு பிள்ளைகள் அதெல்லாம் வேணாம். ஆனா சின்ன பையன் உறுதியா இருக்கிறான். இல்ல நம்ம இந்த வாரம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னும் 2 நாள் இருங்க, 2 நாளுக்கு அப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறம் நல்லா ஆகணும்னா நீ சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் மரித்து விடலாம் என்று சொன்ன போது சரி சரி சின்ன பையன் சொல்றான்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் பொறுத்து 2 நாள் கழிச்சா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு குடும்பத்தோட உட்கார்றாருங்க. உட்கார சொல்ல போதகர், அதாவது பாஸ்டர் வந்து கர்த்தர் அந்த பாஸ்டர் மூலியமாக அந்த சகோதரிக்கு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தை, நல்ல மன நிம்மதியான வார்த்தை, அந்த வார்த்தை சொல்ல சொல்ல அவளுக்கு உள்ள பிரச்சனை.